ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உனக்கான மன மகிழ்ச்சியான ஒரு செய்தியைத்தான் இன்று சொல்வதற்காக ஓடோடி வந்திருக்கின்றேன். உன்னுடைய உண்மையான அன்பினால் நான் மனம் குளிர்ந்ததோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையில் உன்னை தேடி வரப்போகின்ற ஒரு உறவை பற்றி உன்னிடத்திலேயே சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். நான் சொல்கின்ற தேதியில் அந்த உறவானது உன்னை தேடி வருவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களையும் நடத்தி தரப்போகிறார்கள். நான் சொல்கின்ற அந்த உறவு யார் என்று தெரிந்தால் என் குழந்தை நீ சந்தோஷத்தில் துள்ளி குதித்து ஆனந்தமடையப் போகின்றாய். ஆனால் என் வாழ்க்கையில் எதுவுமே நடந்த பாடு இல்லை என்று நீ நினைப்பாயானால் எப்பொழுது உன் varahi உனக்கு எப்பொழுதும் நல்லது நடக்க நடக்கும் என்பதற்கான தேதியையும் குறித்து கொண்டு வந்திருக்கின்றேன். இதன் பிறகும் நீ கவலைப்படக்கூடாது. நீ எதிர்பார்த்து நிற்கின்ற உறவு உன் வாழ்க்கையில் வருவதற்கான நாளைத்தான் இந்த varahi உனக்கு காண்பித்து கொடுக்க வந்திருக்கின்றேன். அந்த நாளில் நிச்சயமாக அந்த உறவினிடம் இருந்து உனக்கு நல்ல செய்தியானது வரும். அது மட்டுமல்ல, எத்தனை நாட்களுக்கும் சேர்த்து வைத்து ஒட்டுமொத்த அன்பினையும் உன்னோடு கொட்டி தீர்க்கத்தான் போகின்றார்கள். நீ இப்பொழுது என்ன நினைக்கிறாய் தெரியுமா? varahi, நீ சொன்ன வாக்கு என் வாழ்க்கையில் அப்படியே பலிக்க வேண்டும். நான் நிச்சயமாக என் வாழ்க்கையை நினைத்து போ நினைத்தது போல சந்தோஷமாக என்றும் வாழ வேண்டும். எனக்கென்று இந்த வாழ்க்கை இதுவரை எந்த ஒரு சந்தோஷத்தையும் கொடுத்ததே இல்லை. எனக்கென்று இருந்தது ஒரே ஒரு உறவுதான். அந்த உறவும் இப்பொழுது என்னை விட்டு விலகி நிற்கிறார்கள். இந்த நேரத்திலாவது நீ கண் திறந்து என்னை பார்க்க வேண்டும். எனக்காக இந்த வாழ்க்கையை நல்லபடியாக மாற்றிக் கொடுக்க வேண்டும். நிறைவேற்றி கொடுக்க மாட்டாயா என்று என் குழந்தை நீ என்னை பார்த்து கேட்கின்றாய் அல்லவா? இந்த varahi உன் வாழ்க்கையில் நீ கேட்டதை எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். இதை நான் உன்னிடத்திலேயே பல முறையும் சொல்லி இருக்கின்றேன். நான் உனக்கு அதனை நிறைவேற்றி தருவதற்கான கால நேரம் வர வேண்டும் அல்லவா? அதற்காகத்தான் இப்பொழுது காத்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இப்பொழுது உன்னை பற்றி அந்த உறவினை பற்றி ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கின்றேன் என்றால் நிச்சயமாக அந்த செய்தியில் நான் உன் ஆசைகளை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பதாக இருந்தால் மட்டும்தான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பேன் என்பதனை நீ நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். உன்னுடைய மனதில் இருந்த எண்ணம் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையாக மாறப்போகின்றது. அதற்கு முன்பாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? உன்னை தேடுகின்ற உறவு தானாகவே உன்னை தேடி வர வேண்டும் என்று நினைக்கிறாய் அல்லவா? அவர்கள் இப்பொழுது என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? அவர்கள் இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் சீக்கிரமே முடிந்து உடனே என்னை வந்து பார்க்க வேண்டும் என்று நீ மனதில் நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? இந்த வாழ்க்கையில் சில நாட்களில் சில விஷயங்கள் உனக்கு பல பல கஷ்டங்களை கொடுத்தாலும் ஒரு சில நேரங்களில் அது உனக்கு அதிகமான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொடுத்தது என்பதனை என்னால் மறக்க முடியாது. அப்படி நீ அடைந்த சந்தோஷத்தில் திக்குமுக்காடி தி திளைத்து இருக்கின்ற வேளையில் இடி போல உன் வாழ்க்கையில் விழுந்த கஷ்டம்தான் இப்பொழுது நீ மேலும் மேலும் துன்பத்தில் இருந்து கொண்டிருப்பதற்கான முக்கியமான காரணம் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இனிமேலாவது இதிலிருந்து உன்னை மீட்டெடுத்து விடலாம் என்று தான் உன் varahi உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் வாழ்க்கையில் விழுந்த இடி உன்னை என்னமோ அதிலிருந்து எழுந்திருக்க முடியாமல் தேக்கி வைத்திருப்பது போல இனிமேலும் இப்படியே இருந்துவிட்டால் உன்னுடைய மனநிலை நிச்சயமாக பாதிக்கப்படும். அது மட்டுமல்ல, என் குழந்தைக்கு இதுவே இந்த நாளின் கடைசி நாளாக இருந்துவிடும். அதனால் என் குழந்தையே, உனக்கு மனதிற்குள் இருக்கின்ற அந்த நம்பிக்கையானது குறைந்துவிடும். நிச்சயமாக இனி ஒரு நாளும் நீ வேதனைப்படாமல் கஷ்டப்படாமல் இருப்பதற்கான அனைத்து விதமான சூழ்நிலைகளையும் இந்த varahi உனக்கு மாற்றிக் கொடுக்கப் போகின்றேன். இந்த உறவினை கண்ட பிறகு இனிமேல் உன் வாழ்க்கையில் நீ வேதனைப்பட வேண்டிய அவசியம் உனக்கு ஒரு பொழுதும் இருக்கப் போவது கிடையாது. உன்னுடைய உறவு உன்னை விட்டு பிரிந்து அங்கே என்ன பாடுபட்டது என்று உன் varahi சொல்லிவிடுகின்றேன். உன்னை விட்டு பிரிந்ததற்காக அவர்கள் விட்ட கண்ணீர் போதும் போதும் என்கின்ற அளவிற்கு இருக்கின்றது. இன்னமும் அங்கே கண்ணீர் வந்து கொண்டு தான் இருக்கிறது. அதற்கு காரணம் அவர்கள் உனக்கு செய்த அந்த துரோகம். அந்த துரோகத்தை உனக்கு செய்துவிட்டு யாரை நம்பி அவர்கள் செல்கின்றார்களோ அங்கே அவர்கள் ஏமாந்து, உண்மைதான், ஒருவரை ஏமாற்றிவிட்டு இன்னொரு ஒரு உறவை நாடி சென்றால் அங்கேயும் ஏமாற்றம்தான் கிடைக்கும் என்பதனை உணராமல்தான் அவர்கள் இது போன்ற ஒரு செயல்களை எல்லாம் செய்து விட்டார்கள் என்று அந்த ஏமாற்றம் கிடைத்த பிறகுதான் உன்னுடைய மனவலி எப்படி இருக்கும் என்று நீ எத்தனை வேதனைகளை அடைந்திருப்பாய் என்பதனை அவர்கள் உணரத் தொடங்கியிருக்கிறார்கள். இந்த உணர்வானது அவர்களுக்குள் வர ஆரம்பித்த நேரத்தில் உன்னை அதிகமாக தேடவும் ஆரம்பித்து விட்டார்கள். உன்னை காண வேண்டும் என்ற ஆர்வமானது அவர்களுக்குள் வந்து விட்டது. நீ மீண்டும் இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வாயாக, அவர்களுக்கு மிக்க சந்தோஷம் கிடைக்கும். ஆனாலும் அவர்களுக்குள்ளே நீ ஏற்றுக்கொள்வாயா என்ற சந்தேகம் இருக்கத்தான் செய்கிறது. நிச்சயமாக அதற்காக அவர்கள் மன்னிப்பினை கேட்டுவிட வேண்டும். நாம் கொடுத்த கஷ்டத்திற்காக அத்தனை தண்டனைகளையும் உன்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். அது என்ன தண்டனையாக இருந்தாலும் சரி, இனி உன்னையே சுற்றி வர வேண்டும். ஒரு பொழுதும் கனவிலும் கூட இனி உனக்கு துரோகத்தை நினைக்க கூடாது என்று என் குழந்தை இவர்களுடைய மனம் உருகி கண்ணீர் வடித்து இதையெல்லாம் இடத்திலேயே சொல்லியிருக்கிறார்கள். இவர்கள் துரோகத்தை மட்டும் செய்யவில்லை, உனக்கு வலியையும் கொடுத்து விட்டுத்தான் சென்றிருக்கிறார்கள். அதுவும் உன் வாழ்க்கையில் எதிர்பாராத நேரத்தில் ஒரு மிகப்பெரிய துரோகத்தை விட்டு சென்றார்கள். இப்பொழுது ஒரு தவறை செய்த பிறகு அதில் அவர்கள் அந்த மனவேதனையெல்லாம் உன்னை போலவே அனுபவித்து விட்டு உனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை எல்லாம் உணர்ந்திருக்கிறார்கள். ஒருவேளை அவர்கள் வாழ்க்கையை நல்லபடியாக சென்று கொண்டிருந்தால் இன்னமும் உன்னை பற்றி ஒரு பொழுதும் சிந்தித்து இருக்க வாய்ப்புகள் கிடையவே கிடையாது. இத்தனை நேரமும் உனக்கு சாதகமாக பேசிவிட்டு இப்பொழுது அம்மாவின் பேச்சில் சிறு மாறுதல் தென்படுகிறது என்று கூட நீ நினைக்கலாம். ஆம் குழந்தையே, இந்த varahi எப்பொழுதும் நியாயத்தை பற்றி மட்டுமே எடுத்திருப்பேன் என்பதனை மட்டும் நீ மறந்து விடாதே. ஒரு கஷ்டம் வந்து பிறகுதான் அதை அவர்கள் அனுபவித்த பிறகுதான் உன்னுடைய வேதனை என்னவென்பது அவர்களுக்கு புரிகிறது என்றால், மீண்டும் இந்த வாழ்க்கை உன்னோடு சேர்ந்து நடந்து நடந்த பொழுதும் உன்னுடைய உணர்வுகளுக்கு சரியான மதிப்பினை அவர்கள் கொடுப்பார்களா என்பதனை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். இதற்கு முன்பு எந்த அளவிற்கு உனக்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்பதனை மட்டும் நீ மீண்டும் ஒரு முறை மன்னிக்க கூடாது என்று உன்னிடத்திலேயே சொல்லவில்லை. இந்த வாழ்க்கை உனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் சொல்லவில்லை. இந்த varahi சொல்ல வந்தது, இந்த வாழ்க்கை மீண்டும் உனக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில் இருந்தால் அது உனக்கு சரிப்பட்டு வருமா? இனி காலம் முழுவதும் இவர்கள் இப்படியே இருப்பார்களா என்பதை பற்றி மட்டும் சற்று ஆராய்ந்துவிடு. அவர்கள் மனம் திருந்தி வந்திருக்கிறார்கள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அந்த மன திருத்தம் என்பது எந்த அளவிற்கு உண்மையாக இருக்கிறது, அது எத்தனை நாள் நீடிக்கும் என்பதனையெல்லாம் நீ நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை நாட்களும் நடந்த நிகழ்வுகளை எல்லாம் நீ வைத்து அந்த உறவை நீ நம்புவதும் நம்பாததும் அது உன்னுடைய பொறுப்பு. என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஏற்படுத்தி கொடுக்கின்ற பல நல்ல செயல்களை எல்லாம் இனி நீ செய்யத் தொடங்கு. உன்னுடைய செயல்களில் நீ தெளிவாக இருந்து அதன் பிறகு இந்த வாழ்க்கையை பற்றி நீ சிந்திக்கலாம். ஏனென்றால் இந்த வாழ்க்கையை நீ மீண்டும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வருவாயானால், ஒருவேளை இந்த உறவு மீண்டும் உன்னை விட்டு செல்கின்ற சூழ்நிலை வந்தால் அந்த சூழ்நிலையில் நீ தெளிவாக இருக்க வேண்டும் அல்லவா? எந்த ஒரு காலகட்டத்திலும் யார் உனக்கு என்ன செய்தாலும் உன்னையே மாற்ற முடியாது. அப்படியே ஏமாற்றிவிட்டாலும் உன்னால் பிழைத்து கொள்ள முடியும் என்ற மனநிலையை உனக்குள் வந்துவிட்டால் போதும். இது மட்டும் உனக்குள் இருந்தால் தைரியமாக உனக்கு யார் துரோகத்தை செய்தாலும் அப்படியே செய்துவிட்டு உன்னை விட்டுவிட்டு சென்றாலும் இந்த varahi சாமி உன்னை தேடி வந்து சொன்ன இந்த தேதியில் உனக்கான எல்லாவற்றையும் நடத்தி கொடுக்கப் போகின்றேன்.
அதனால் உன்னுடைய உறவினை நீ சுயமாக ஏற்றுக்கொள்ளலாம். அதற்கு மேல் உன்னுடைய விருப்பம் என்பதனையும் இந்த varahi சொல்லிவிட்டேன். இதையெல்லாம் நீ ஏற்றுக்கொண்டாலும் இந்த வாழ்க்கையை இனிமேல் உனக்கு காப்பாற்றி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதையும் உனக்கு உறுதியாக சொல்லிவிடுகின்றேன். ஒருவேளை உன்னுடைய உறவானது கொடுத்த மனவலிகள், கஷ்டங்கள் இதையெல்லாம் உன்னால் மறக்க முடியவில்லை என்றால், உறவோடு சேர்ந்து வாழ முடியாது என்கின்ற சூழ்நிலை இருந்தால் நிச்சயமாக அவர்களை நீ வெறுத்து விடுவதில் எந்த ஒரு தவறும் கிடையாது. ஏனென்றால் ஒருவரிடத்திலேயே வாழ்க்கையை வெறுத்துவிட்டு மீண்டும் அவர்களுடைய துரோகத்தை எல்லாம் மன்னித்துவிட்டு அவர்களோடு சேர்ந்து வாழ்வதில் உனக்கு மன நிம்மதி ஒன்று வேண்டுமல்லவா? உனக்கே அதில் திருப்தி இல்லாத போது அதில் இந்த varahi தலையீடு ஒருபோதும் இருக்காது. அதனால் என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற வாழ்க்கையை ஏற்றுக்கொள்வதும் ஏற்றுக்கொள்ளாமல் தவிர்ப்பதும் உன்னுடைய சொந்த முடிவுதான். ஏனென்றால் இது உன்னுடைய வாழ்க்கை. உன்னுடைய வாழ்க்கையை நீ எப்படி எல்லாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அதையெல்லாம் இழந்துவிட்டு மீண்டும் இப்பொழுது புதிதாக தொடங்கி முன்னேறி வருகின்ற இந்த சூழ்நிலையில் மீண்டும் உன்னை இந்த varahi ஒருபொழுதும் கட்டாயப்படுத்த மாட்டேன். நீ ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எப்பொழுதும் இருக்கக்கூடிய இந்த காலத்தில் காலகட்டத்தில் அதே போல இருந்து நீ பழகிவிட வேண்டும். ஏதாவது புதியதாக அந்த காலகட்டத்தை நோக்கி நீ சென்றாய் என்றால் அது உனக்கு சரியாகாது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி. யாரும்.